வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. எப்போவுமே வருஷம் பிறந்ததுக்கப்புறம் தான் தசராவுக்கு எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லி தசராவை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிப்பேன். இந்த முறை வருஷ கடைசியிலே ஆரம்பித்தாச்சு. ஏன்னா வரும் ஆண்டு தசரா வந்து ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடியே வருது. நேத்தா எல்லாம் இருந்து ஜனவரி பிப்ரவரின்ட்டு அக்டோபர் வரைக்கும் கூட்டி கழித்து எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டேன். அதனால தான் முந்தைய நாள் யாராவது கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லி ஒரு வீடியோவில் கூட கேட்டிருந்தேன். சென்னை மக்களுக்காக பிரார்த்திப்போம் அப்படிங்கிற வீடியோவில் கேட்டிருந்தேன். ஒரே நபர் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. மற்றபடி எல்லாருமே பிஸின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம கணக்கு கூட்டி போட்டு வச்சாச்சு. 2024 தசராவுக்கு இன்னையிலேருந்து, அதாவது டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்து கரெக்டாக 301 நாட்கள் தான் இருக்குது. 101 நாட்கள் மாலை போடக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இன்னும் வெறும் 201 நாட்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சிலர் வந்துட்டு இன்னும் 301 நாள் இருக்குடா இப்போவே ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு சொல்லி இலக்காரமாக கூட நினைக்கலாம். நம்மளை போல் என்னை போல் லட்சம் பல லட்ச பக்தர்கள் அடுத்த தசரா எப்போ வரும்னு சொல்லி அப்படியே அந்த நினைவுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்காகத்தான் இந்த கணக்கு பார்த்ததே, இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படிங்கிறது. நிறைய பக்தர்கள் நமக்கு முன்னாடியே தசரா முடிஞ்ச மறுநாளே அடுத்த ஆண்டு தசரா எப்போ வருதுன்னு சொல்லி நம்ம குலசை தசரா நாயகி குரூப்லலாம் போட்டாங்க. நம்ம பார்ப்போம் பார்ப்போம் வருஷம் பிறக்கட்டும் அப்படின்னே காத்திருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு டிசம்பர் 1ஆம் தேதி வாக்கில் மைண்டில் தோணுச்சு, அடுத்த தசராவுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்துருவோம், எப்போ வருது, லீவு எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் 2024 எங்களுடைய அருள்மிகு முத்துமாலையம்மன் தசரா குழுவுக்கு 20ஆம் ஆண்டை எப்படி சிறப்பிக்கலாம், என்ன மாதிரி கொண்டாடலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்துக்கிட்டு இருந்தப்போ கணக்கு கூட்ட ஆரம்பித்தேன். அப்படி கூட்டும்போது தான், ஓ வர்ற டிசம்பர் 7லேருந்து 301 நாள் தான் இருக்குது, இந்த திருப்பு முன்னாடியே வருதே தசரா அப்படின்னு சொல்லி சரி அப்போ வீடியோவாகவே போட்டுருன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இன்றைய நாளில் இருந்து டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து கரெக்டாக 301 நாட்கள் தான் இருக்குது. மற்றபடி 2024 அந்த லீப் இயர் அப்படிம்பாங்க இல்லையா, அதனால் பிப்ரவரியில் ஒரு நாள் கூடுதலாக வரும். என்ன கூடுதல் அப்படின்னாலுமே நமக்கு அந்த நாள் கணக்கெல்லாம் கரெக்டாக தான் வரும், அதெல்லாம் சேர்த்து தான் போட்டிருக்கு.
மற்றபடி அம்பாளுடைய சன்னதியில் வர இருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டுக்கு வருடா வருடம் கடந்த ஒரு 16 வருடங்களாக வெகு விமர்சையாக பால்குடம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள், இரவு திருவிளக்கு பூஜைகள் எல்லாம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. வரும் 2024 17ஆம் ஆண்டாக 1008 பால்குட அபிஷேக ஆராதனைகள் மற்றும் இரவு 1008 திருவிளக்கு பூஜைகள் எல்லாம் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றன. அதனுடைய விவரங்களை எல்லாம் வரும் நாட்களில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி நிறையா பச்சை காளியை பற்றி போடுங்க, அந்த அம்பாளுடைய வரலாறு போடுங்க, இந்த சாமியை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நமக்கு கொஞ்சம் சில பல எண்ண ஓட்டங்கள், இன்னும் எவ்வளோ நாள் தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையிலே இருக்கிறது, ஊருக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால அந்த சிந்தனையில் ஆன்மீகத்தில் வரலாறு பேசுகிறத பற்றி முழுமையான கவனம் செலுத்த முடியல. அதனால தான் இன்னும் ஒன்றும் போடலை. அதான் அங்கே போனால் அடுத்து என்ன செய்வோம் அப்படிங்கிற எல்லாம் நாலு விதமாக யோசிக்கணும்பாங்க இல்லையா? சட் எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவுகளும் எடுக்க முடியாதுங்கிறதுனால அப்படியே பல சிந்தனை, அப்படியே ஒரு குழப்பங்களில் அம்பாவை நினச்சி நீ என்ன நினைக்கிற அதுபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்குது. அதனால தான் ஒன்றும் வீடியோக்கள் போட முடியல. மற்றபடி நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.